Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்று காலையில் ட்விட்டரில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, 2014 நடந்த அதே கனெக்ஷன் 2024 இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்பீட் நடந்திருக்கு ஹிஸ்ட்ரியில் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற இந்த வீடியோவில். ரஜினி சாரோடைய படம் லிங்கா 2014 ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த வருஷத்துல லிங்கா படம் தான் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஹையஸ்ட் வசூலா இருந்தது, அந்த வருஷத்துக்கான ஹையஸ்ட் வசூல். அதே போல 2024 வேட்டையன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ரஜினி சாரோட படம். இந்த வருஷத்துக்கான ஹையஸ்ட் வசூல் நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில வேட்டையன் தேடிய படம் தான், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, 2014 கொச்சடையன் ரிலீஸ் ஆயிருந்தது. ரஜினி சாரோடைய மகள் வந்து அதை இயக்கியிருந்தாங்க. இந்த வருஷம் 2024 lal salaam படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அதை ரஜினி சாரோட மகள், இன்னொரு மகள் வந்து இயக்கியிருந்தாங்க. ரஜினி சார் அதில் நடிச்சிருந்தாரு. ஸோ இது ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே போல விஜய் சாரோட படம் 2014 கத்தி படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அது அந்த வருஷத்துக்கான செகண்ட் ஹையஸ்ட் வசூலா இருந்தது. அந்த படத்துல விஜய் சார் டூயல் ரோல்ல நடிச்சிருப்பார். இந்த வருஷம் கோட்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வருஷத்துக்கான செகண்ட் ஹையஸ்ட் வசூல் கோலிவுட் வட்டாரத்துல இப்ப இந்த படம் கோட்டு தான். இந்த படத்துலயும் விஜய் சார் வந்து டபுள் ரோல் பண்ணியிருப்பார். அடுத்தது சிவகார்த்திகேயனுக்கு வரும். 2014 மான் கராத்தே ரிலீஸ் ஆயிருந்தது. 2024 இந்த வருஷம் அமரன் படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஆனா இதுல என்ன பெரிய ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த ரெண்டு படங்களுமே ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய அசிஸ்டன்ட் தான் வந்து இயக்கியிருப்பாங்க, மான் கராத்தே, அமரன் ரெண்டு படத்தையும். ஸோ இது வந்து 2014 நடந்த அதே விஷயங்கள் அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு 2024 அப்படின்ற மாதிரி இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ஃபேன்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நான் வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, லிங்கா படம் அந்த வருஷம் ஹையஸ்ட் வசூல், இந்த வருஷம் வேட்டையன் ஹையஸ்ட் வசூல். எந்த வருஷமா இருந்தாலும் ரஜினி சார் படம் தான் ஹையஸ்ட் வசூல். அது எனக்கு பெரிய ஆச்சரியம் தெரியல. ஆனா 2014 அவருடைய மகள் அதாவது இளைய மகள் பத்தினாக்கா ஒரு படம் இயக்கியிருந்தாங்க கொச்சடையன். 2024 அவருடைய பெரிய மகள் வந்து இயக்கியிருந்தாங்க. ஸோ அவங்க மகள் இயக்கி வந்த ஒரு படம் அப்படின்ற போது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்திருந்தது. உங்களுக்கு இந்த கான்செப்ட்ல எது ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத கீழே மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.